தகவல்கள் என்ன?
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கும் முன்னாள் முதல்வரும் அதிமுக கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று நேற்று இரவு நெல்லை வந்திருந்தார். இன்று தீரன் சின்னமலை அவர்களின் சுதந்திர போராட்ட வீரர் அவர்களின் இருநூத்தி இருபதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அதற்கான ஏற்பாடுகள், அவர் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்வதற்கான ஏற்பாடுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்கியிருக்கும் விடுதியிலேயே செய்யப்பட்டிருந்தது. அது நட்சத்திர விடுதி செய்யப்பட்டிருந்தது. அவர் திருவுருவப்படத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் வந்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார் அவர் மற்றும் விஜய விஜயபாஸ்கர் மற்றும் ராஜலட்சுமி ஆகியோர் உடனிருந்தனர். அவர்களும் அடுத்தடுத்ததாக கழக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். மற்றபடி பேட்டி எதுவும் கொடுக்கவில்லை. ஆனாலும் இன்றைய சுற்றுப்பயணம் இன்று அவருக்கு கிடையாது. இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் அவர் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திவிட்டு சென்று விட்டார்.
நன்றி நாகராஜன், விரிவான தகவல்களுக்கு. சிலையின் கீழ் வைக்கப்பட்ட உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், முதல்வருடன் யார் யாரெல்லாம் மரியாதை செலுத்தினார்கள், விரிவான தகவல்கள் என்ன?
விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலையினுடைய நினைவு நாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மற்றும் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தி இருக்கின்றார். முதலமைச்சரோடு அமைச்சர்கள் மு பெ சாமிநாதன், சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தீரன் சின்னமலையை பொறுத்தவரை வாள் பயிற்சி, வில் உள்ளிட்ட அந்த தமிழர்களுடைய பாரம்பரிய தற்காப்பு கலைகளை பயன்படுத்தி நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு விடுதலை போராட்ட வீரர். சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவிலே ஒரு சின்ன மலை போல இருந்து வெள்ளையர்களுக்கு எதிரான அந்த போராட்டங்களிலே ஈடுபட்ட தீரன் சின்னமலை பல்வேறு காலகட்டங்களில் கோவில்களுக்கு திருப்பணி உள்ளிட்டவற்றையெல்லாம் செய்திருக்கின்றார். தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகள் மூலமாக பிரிட்டிஷாருக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த தீரன் சின்னமலை அவர்கள் ஓடாநிலையில் கோட்டை கட்டி ஆட்சி செய்தவர். தன்னுடைய இறுதி காலத்தில் வெள்ளையர்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலைக்கு சென்ற தீரன் சின்னமலை அதன் பிறகு ஓடாநிலை கோட்டை பகுதியிலே, சங்ககிரி கோட்டையிலே தூக்கிலிடப்பட்டார் என்பது வரலாறு. அவருடைய நினைவினை போற்றக்கூடிய விதமாக தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களுடைய சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ளார். சின்னமலை அவர்களின் திருவுருவப்படத்திற்கு தற்பொழுது அமைச்சர்களோடு இணைந்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இருக்கின்றார்.
நன்றி ராஜகுமரன், விரிவான தகவல்களுக்கு.
அவரது உருவப்படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தி வருகிறார். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்போம். நாகராஜன், விரிவான தகவல்கள் என்ன?
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கும் முன்னாள் முதல்வரும் அதிமுக கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று நேற்று இரவு நெல்லை வந்திருந்தார். இன்று தீரன் சின்னமலை அவர்களின் சுதந்திர போராட்ட வீரர் அவர்களின் இருநூத்தி இருபதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அதற்கான ஏற்பாடுகள், அவர் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்வதற்கான ஏற்பாடுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்கியிருக்கும் விடுதியிலேயே செய்யப்பட்டிருந்தது. நட்சத்திர விடுதி செய்யப்பட்டிருந்தது. அவர் திருவுருவப்படத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார் அவர் மற்றும் விஜய விஜயபாஸ்கர் மற்றும் ராஜலட்சுமி ஆகியோர் உடனிருந்தனர். அவர்களும் அடுத்தடுத்ததாக கழக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மற்றபடி பேட்டி எதுவும் கொடுக்கவில்லை. ஆனாலும் இன்றைய சுற்றுப்பயணம் இன்று அவருக்கு கிடையாது. இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் அவர் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு சென்று விட்டார்.
நன்றி நாகராஜன், விரிவான தகவல்களுக்கு. சிலையின் கீழ் வைக்கப்பட்ட உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், முதல்வருடன் யார் யாரெல்லாம் மரியாதை செலுத்தினார்கள், விரிவான தகவல்கள் என்ன?
விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலையினுடைய நினைவு நாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மற்றும் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கின்றார். முதலமைச்சரோடு அமைச்சர்கள் மு பெ சாமிநாதன், சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தீரன் சின்னமலையை பொறுத்தவரை வாள் பயிற்சி, வில் உள்ளிட்ட அந்த தமிழர்களுடைய பாரம்பரிய தற்காப்பு கலைகளை பயன்படுத்தி நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு விடுதலை போராட்ட வீரர். சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவே ஒரு சின்ன மலை போல இருந்து வெள்ளையர்களுக்கு எதிரான அந்த போராட்டங்களிலே ஈடுபட்ட தீரன் சின்னமலை பல்வேறு காலகட்டங்களில் கோவில்களுக்கு திருப்பணி உள்ளிட்டவற்றை எல்லாம் செய்திருக்கின்றார். தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகள் மூலமாக பிரிட்டிஷாருக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த தீரன் சின்னமலை அவர்கள் ஓடாநிலையில் கோட்டை கட்டி ஆட்சி செய்தவர். தன்னுடைய இறுதி கால வெள்ளையர்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலைக்கு சென்ற தீரன் சின்னமலை அதன் பிறகு ஓடாநிலை கோட்டை பகுதியிலே சங்ககிரி கோட்டையிலே தூக்கிலிடப்பட்டார் என்பது வரலாறு. அவருடைய நினைவினை போற்றக்கூடிய விதமாக தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களுடைய சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சின்னமலை அவர்களின் திருவுருவப்படத்திற்கு தற்பொழுது அமைச்சர்களோடு இணைந்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இருக்கின்றார்.
நன்றி ராஜகுமரன், விரிவான தகவல்களுக்கு.
அவரது உருவப்படத்திற்கு அதிமுக செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தி வருகிறார். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் நாகராஜன் கேட்போம். நாகராஜன், விரிவான தகவல்கள் என்ன?
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கும் முன்னாள் முதல்வரும் அதிமுக கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று நேற்று இரவு நெல்லை வந்திருந்தார். இன்று தீரன் சின்னமலை அவர்களின் சுதந்திர போராட்ட வீரர் அவர்களின் இருநூத்தி இருபதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அதற்கான ஏற்பாடுகள், அவர் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதைக்கான ஏற்பாடுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்கியிருக்கும் விடுதியிலேயே செய்யப்பட்டிருந்தது. அது நட்சத்திர விடுதியிலேயே செய்யப்பட்டிருந்தது. அவர் திருவுருவப்படத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார் அவர் மற்றும் விஜய விஜயபாஸ்கர் மற்றும் ராஜலட்சுமி ஆகியோர் உடனிருந்தனர். அவர்களும் அடுத்தடுத்ததாக கழக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மற்றபடி பேட்டி எதுவும் கொடுக்கவில்லை. ஆனாலும் இன்றைய சுற்றுப்பயணம் இன்று அவருக்கு கிடையாது. இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் அவர் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு சென்று விட்டார்.
நன்றி நாகராஜன், விரிவான தகவல்களுக்கு. சிலையின் கீழ் வைக்கப்பட்ட உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், முதல்வருடன் யார் யாரெல்லாம் மரியாதை செலுத்தினார்கள், விரிவான தகவல்கள் என்ன?
விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலையினுடைய நினைவு நாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மற்றும் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கின்றார். முதலமைச்சரோடு அமைச்சர்கள் மு பெ சாமிநாதன், சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தீரன் சின்னமலையை பொறுத்தவரை வாள் பயிற்சி, வில் உள்ளிட்ட அந்த தமிழர்களுடைய பாரம்பரிய தற்காப்பு கலைகளை பயன்படுத்தி நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு விடுதலை போராட்ட வீரர். சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவிலே ஒரு சின்ன மலை போல இருந்து வெள்ளையர்களுக்கு எதிரான போராட்டங்களிலே ஈடுபட்ட தீரன் சின்னமலை பல்வேறு காலகட்டங்களில் கோவில்களுக்கு திருப்பணி உள்ளிட்டவற்றையெல்லாம் செய்திருக்கின்றார். தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகள் மூலமாக பிரிட்டிஷாருக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த தீரன் சின்னமலை அவர்கள் ஓடாநிலையில் கோட்டை கட்டி ஆட்சி செய்தவர். தன்னுடைய இறுதி காலத்தில் வெள்ளையர்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலைக்கு சென்ற தீரன் சின்னமலை அதன் பிறகு ஓடாநிலை கோட்டை பகுதியிலே சங்ககிரி கோட்டையிலே தூக்கிலிடப்பட்டார் என்பது வரலாறு. அவருடைய நினைவினை போற்றக்கூடிய விதமாக தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களுடைய சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சின்னமலை அவர்களின் திருவுருவப் படத்துக்கு தற்பொழுது அமைச்சர்களோடு இணைந்து மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கின்றார்.
நன்றி ராஜகுமரன், விரிவான தகவல்களுக்கு.
அவரது உருவப்படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தி வருகிறார். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்போம். நாகராஜன், விரிவான தகவல்கள் என்ன?
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கும் முன்னாள் முதல்வரும் அதிமுக கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று நேற்று இரவு நெல்லை வந்திருந்தார். இன்று தீரன் சின்னமலை அவர்களின் சுதந்திர போராட்ட வீரர் அவர்களின் இருநூத்தி இருபதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அதற்கான ஏற்பாடுகள், அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்வதற்கான ஏற்பாடுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்கியிருக்கும் விடுதியிலேயே செய்யப்பட்டிருந்தது. அது நட்சத்திர விடுதியிலேயே செய்யப்பட்டிருந்தது. அவரது திருவுருவப்படத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார் மற்றும் விஜய விஜயபாஸ்கர் மற்றும் ராஜலட்சுமி ஆகியோர் உடனிருந்தனர். அவர்களும் அடுத்தடுத்ததாக கழக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மற்றபடி பேட்டி எதுவும் கொடுக்கவில்லை. ஆனாலும் இன்றைய சுற்றுப்பயணம் இன்று அவருக்கு கிடையாது. இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் அவர் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு சென்று விட்டார்.
நன்றி நாகராஜன், விரிவான தகவல்களுக்கு. சிலையின் கீழ் வைக்கப்பட்ட உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், முதல்வருடன் யார் யாரெல்லாம் மரியாதை செலுத்தினார்கள், விரிவான தகவல்கள் என்ன?
விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலையினுடைய நினைவு நாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மற்றும் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கின்றார். முதலமைச்சரோடு அமைச்சர்கள் மு பெ சாமிநாதன், சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தீரன் சின்னமலையை பொறுத்தவரை வாள் பயிற்சி, வில் உள்ளிட்ட அந்த தமிழர்களுடைய பாரம்பரிய தற்காப்பு கலைகளை பயன்படுத்தி நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு விடுதலை